கம்பம், ஸ்ரீ ஆதி சுஞ்சனகிரி மகளிர் கல்லூரியின் கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் திருமதி ரா.சாந்தி பிரபா அம்மா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய மறைக்கப்பட்ட இந்தியா என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா கேக்குதுங்களா?
கேக்குது.
அஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இது வந்து என்னுடைய முதல் நிகழ்ச்சி. இப்பதான் நான் வந்து முதன் முதலா இணைய வழியில நான் பேசுறேன். ஆஹ் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் நடத்தும் ஆஹ் எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய படைப்புகள்ல ஒன்ன தேர்ந்தெடுத்து ஆஹ் மறைக்கப்பட்ட இந்தியா அப்படின்ற ஒரு புத்தகத்தை, ஆஹ் அந்த புத்தகத்துல இருக்கிற கதைகளை சொல்ற வாய்ப்பு அளித்தமைக்கு ஐயா வினோத் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அப்புறம் எனக்கு அப்பா இல்லை, என்னோட அப்பாவோட ஆசையோட நான் பண்ற முதல் நிகழ்ச்சி நினைக்கிறேன். ஆஹ் அப்புறம் முக்கியமா நான் சொல்றது என்னன்னா, ஆஹ் என்னுடைய துறை தலைவி பாபி மேம் அவங்களுடைய வழிகாட்டுதலும் ஊக்கமும் தான் வந்து நான் பேசுறதுக்கு முக்கிய காரணமே. ஆஹ் அவங்க சொல்லிதான் வந்து எனக்கு இப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் தெரியும். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களும் இங்க பேசியிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க. ஆஹ் இந்த மறைக்கப்பட்ட இந்தியா அப்படின்ற இந்த புத்தகத்துல வந்து ஆஹ் ஐயா வந்து மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கதைகள் எழுதியிருக்கிறாரு. ஆஹ் இந்த கதைகள் எல்லாம் படிக்கும்போது வந்து எனக்கு நான் நிறைய கதைகள் இதுல படிச்சுட்டேன். ஆனா நம்மளுக்கு காலமின்மையினால ஒரு நான்கு கதையை மட்டும் நான் இங்க பேச விரும்புறேன். அதுல முதல் கவிதை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, புத்தன் புத்தனை நோக்கிய ஆஹ் தேடிய பயணி அப்படின்றது, புத்தனை தேடிய பயணி. சோ இந்த கதையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யாரை பத்தி பேசியிருக்கிறாங்க அப்படின்னா யுவான் சுவாங், அதாவது சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் அவங்களதான். ஸோ நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கிறோம், ஆஹ் அவரை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம். ஆஹ் அவர் வந்து எப்படி வந்து இந்தியாவுக்கு வந்தாரு அப்படின்றது, அவர் வர்றதுக்குரிய காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம். அதுல இந்த மறைக்கப்பட்ட இந்தியா அப்படின்றதுல ஆஹ் என்ன அவர் சொல்ல வந்திருக்கிறாரு, எஸ்.ரா ஐயா என்ன சொல்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னா, எல்லா நிகழ்வுகளுமே நம்மளுக்கு வந்து வெளிப்படையா தெரிய தெரியல. ஆஹ் நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நிகழ்வுகள் வரலாற்றுல வந்து குறிப்பிடாமே இருந்திருக்கு. அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு இங்க வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க இந்த புத்தகம் மூலமா. அந்த சீன யாத்ரிகர் யுவான் சாங் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கிறாரு. அவர் எப்படி வந்தாரு, அவர் வந்தாருன்னு மட்டும்தான் தெரியும். அவர் வந்ததுக்கு பின்னாடி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்ற விஷயங்கள் நம்மளுக்கு சரியா தெரியாது. சோ அவர் வர்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கோவேறு கழுதை மேலதான் அவர் வர்றாரு. அவர் வர்றதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, புத்தர் மேல வந்து அவருக்கு அதீதமான அன்பு இருக்கிறதுனாலதான் வந்து அவர் வர்றாரு. தெளிந்த ஞானமும் அறிவும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அப்படி அவர் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து அந்த காலத்துல அவர் சீன அரசோடைய அனுமதி இருந்தா மட்டும்தான் அவர் வர முடியும். அப்படி அவர் அனுமதி கேட்கும் போது அந்த சீன அரசு வந்து அவருக்கு அனுமதியை வந்து கொடுக்கல. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, உண்ணாவிரதம் இருக்கிறாரு. இருந்து அவர் சீன அரசுகிட்ட அனுமதி வாங்கி வர்றாரு. அப்ப சீன அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை தனியா அனுப்பல, இவர் கூட ஒரு நான்கு காவலாளிகளையும் அனுப்புறாரு, தேவையான உணவுப் பொருட்களையும் கொடுத்து அனுப்புறாரு. ஆஹ் இவருடைய ஆஹ் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவுக்கு வரணும், ஆஹ் இந்தியாவுக்கு வந்து சீனத்துக்கு வந்து தேவையான பௌத்த மதத்துடைய ஏடுகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றதான். இவர் இந்தியாவுக்கு வர்றதுக்குரிய முக்கிய காரணம் அப்படின்னா, அவருக்கு ஒரு கனவு வருது. யாருக்குன்னா யுவான் சுவாங்க்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து அவர் வந்து ஆஹ் இந்தியாவுல வந்து கயா அப்படின்ற ஒரு இடத்துலதான் வந்து ஆஹ் புத்தர் வந்து தியானம் பண்ணாரு. சோ அந்த இடத்துல அந்த மரத்துக்கு கீழே வந்து இவரு ஆஹ் அமர்ந்து பிரார்த்தனை பண்ற மாதிரி, யுவான் சுவாங் வந்து அமர்ந்து பிரார்த்தனை பண்ண மாதிரி வந்து ஒரு கனவு வருது. சோ அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம அந்த இடத்துக்கு போகணும், பௌத்த மதத்தை வந்து பரப்பணும், அந்த ஏடுகளை எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு வரணும், நம்ம சீனாவுல வந்து அதை பரப்பணும் அப்படின்றதான் வந்து அவருடைய ஆசையா இருந்தது. அது ஆஹ் யுவான் சுவாங் அவருடைய ஆசையா இருந்தது. அப்படி வந்து அவரு சீன அனுமதியோட இந்தியாவுக்கு வர்றாங்க. சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய வசதிகள் இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து ஆஹ் யாத்திரை போகிறதுக்கு வந்து நிறைய வசதிகள் இருக்கு. ஆனா அந்த காலத்துல ஒரு ஆட்டை ஒரு ஆற்றை வந்து கடக்கணும் அப்படின்னு சொன்னாலே வந்து ஆஹ் ஒரு ஆறு மாதங்கள் ஆகும். அவ்வளவு கஷ்டப்பட்டுதான் வந்து அதை வந்து நம்ம கிராஸ் பண்ண முடியும். சோ அவ்வளவு கஷ்டங்களையும் மீறி வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா நடந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இடையில வந்து கொள்ளையர்கள் வந்துடுறாங்க. அந்த கொள்ளையர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இவரை பார்த்தோன்னே இவர் பெரிய செல்வந்தர் அப்படின்னு நினைச்சு இவர்கிட்ட இருக்கிற பொருட்களை எல்லாத்தையும் பறிக்கணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு சொன்னா, அந்த பொருட்களை எல்லாத்தையுமே வந்து பறிக்கிறாரு. அப்படி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த காவலாளிகளையும் அடிச்சிடுறாங்க. அப்ப இவர் வந்து அந்த கோவை கழுதையும் இவர் மட்டும்தான் இருக்கிறாங்க. மறுபடியும் இவர் யாத்திரையை வந்து அவர் பின்வாங்கல, மறுபடியும் அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். அப்படி நடந்து அவர் வந்து இந்தியா வந்து வந்தடைகிறாரு. அப்படி வந்து அடைஞ்சு ஆஹ் அந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கிற இடங்களை கண்டறிந்து அந்த புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறாரு. அறிவும் ஞானத்தையும் பெறுறாரு. அடுத்து வந்து அந்த புத்தகங்கள் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறார். அந்த நேரத்துல ஆஹ் இவர் புத்தகங்களை எடுத்துட்டு அந்த கோவேர் கழுதை மேல போயிட்டே இருக்கிறாரு. ஒரு சில நாட்கள் அப்படி கடக்கும் போது அவருக்கு வந்து அந்த பசி பட்டினி அப்படின்ற மாதிரி அவர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அவர் மனம் தளரவே இல்லை. எப்படியாவது நம்மளுடைய இந்த ஏடுகளை, இந்த பௌத்த மதத்துடைய ஏடுகளை நம்மளுடைய சீனாவுக்கு எடுத்துட்டு போயிடணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப குறிப்பாவே இருக்கிறாரு. ஆனா அவருடைய உடம்பு வந்து அவருக்கு வந்து ஒத்துழைக்கவே இல்லை. ஆஹ் அவர் இருந்தும் வந்து அவர் பயணம் மேற்கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவர் ரொம்ப தளர்வுற்று இருக்கும்போது அவருக்கு உணர முடியுது, இனிமே வந்து நம்ம வந்து வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நம்ம வந்து இந்த இடத்துல எப்படியே விழுந்துட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னா, ஒரு கயரை எடுத்து அந்த கயரை வந்து அவருடைய உடம்புலையும் அந்த கழுதையோட க உடம்புலையும் சேர்த்து வச்சு கட்டுறாரு. ஏன்னா எங்கேயுமே விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்படியே வந்து அவர் பயணம் பண்ணும்போது மயங்கி அந்த க கழுதை மேலேயே வந்து படுத்துறாரு. அந்த கழுதை என்ன பண்ணுது அப்படின்னா அவருடைய கால் போன போக்குல போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அவர் இரண்டு நாட்களுக்கு அப்புறமா வந்து அவர் கண் திறந்து பாக்குறாரு. பார்க்கும்போது வந்து அவர் நிக்கிறது ஒரு பாலைவனத்துல, ஆஹ் தெளிந்த நீரும் ஈச்சம் பழமும் அதிகமா இருக்கிற ஒரு இடத்துலதான் வந்து அந்த கழுதை நின்றுட்டு இருக்கு. அந்த கழுதை அந்த இடத்துக்கு எப்படி போச்சு, அவர் வந்து அதை டைரக்ட் பண்ணவே இல்லை. ஆனா வந்து அந்த கழுதை கரெக்டா போயிருக்குது. அப்ப அவர் அங்க இறங்கி அந்த அவருக்கு தேவையான அந்த ஈச்சப்பழங்களை சாப்பிட்டு இருக்கிறாரு, எடுத்து வச்சுக்கிறாரு, நிறைய தண்ணீர் குடிக்கிறாரு. அங்க இருந்து மறுபடியும் அவருடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து இரண்டு வருடங்கள் ஆயிருக்குது தர்பார் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அப்படின்றது. சோ எஸ்ரா அவர்கள் வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கதையில ஆஹ் யுவான் சாங் வந்தாரு, இந்தியாவில இருந்து நிறைய ஏடுகளை வந்து அஹ் எடுத்துட்டு போனாங்க, அஹ் பௌத்த மதத்தை பரப்புறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணினாரு அப்படின்றது இருக்குது. ஆனா வந்து அதுக்கு பின்னாடி அவர் வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரு அப்படின்றத வந்து மிக தெளிவா விரிவா வந்து இந்த கதையின் மூலமா வந்து அவர் வந்து தெளிவுபடுத்திருக்கிறாரு. அடுத்து வந்து எனக்கு ரொம்ப பிடித்த கதை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யானை போர் அப்படின்ற கதை. ஆஹ் யானை போர் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிடித்தமான விலங்கு யானை அப்படின்றது. ஏன்னா நம்ம வந்து ஆஹ் சின்ன வயசுல இருந்து வந்து யானையை பாக்குறது அப்படின்றதே வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து நம்மளுடைய தெருக்கள்ல வந்து யானை வரும்போது வந்து அது யானை நம்ம ரூம் நம்மளுடைய ஊருக்குள்ள வந்ததுல இருந்து வெளியில போறது வரைக்கும் அதன் பின்னாடியே போய் அதை அதை பார்த்துட்டு அதோடைய அசைவுகளையும் அது மேல ஏறி உட்கார்ந்து பயணம் பண்றதையும் அதுக்கு வந்து நம்ம காசு கொடுக்கறதையும் அதெல்லாமே வந்து சின்ன வயசுல எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். அதை பாக்குற மற்ற விலங்குகளை பாக்குறத விட அந்த யானை அப்படின்ற அந்த பெரிய விலங்கை பார்க்கும்போது ஒரு பயமும் ஒரு சந்தோஷமும் இருக்கும் அந்த விலங்கை பார்க்கும்போது. அந்த யானை அப்படி நான் இந்த கதையை படிக்கும்போது யானை போருன்னு போது என்னுடைய மனதுல வந்து ஆஹ் யானை நான் யோசிச்சு சந்தோஷப்பட்டுட்டு அதை வச்சு எப்படி போர் பண்ணுனாங்கன்னு கொடுத்திருப்பாங்கன்னு நினைச்சுதான் இந்த கதையை நான் படிக்க ஆரம்பிச்சேன், ஆஹ் யானை போருன்ற கதையில. சோ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய காலத்துல நம்ம வந்து ஆஹ் அரசர்கள் எல்லாருமே வந்து ஒரு பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அடுத்த அரசருக்கா இருக்கட்டும் இல்ல மக்களுக்கா இருக்கட்டும் பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலே அந்த பரிசு என்னவா இருக்கும் அப்படின்னா ஏதாவது நகைகளா இருக்கலாம், முத்துக்கள், வைரங்கள் அந்த மாதிரிதான் கொடுத்திருப்பாங்க. அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனா விலங்குகளை வந்து ஒரு அரசர் இன்னொரு அரசருக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப கம்மிதான். அப்படி பார்க்கும்போது வந்து பல வரலாற்று சான்றுகள் வந்து இதுல கொடுத்திருக்கிறாங்க. சோ அதுல என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா ஆஹ் நிறைய நாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி ஆஹ் விலங்குகளை பரிசா கொடுத்திருக்கிறாங்க. அப்படி விலங்கு வெளிநாட்டு ஆஹ் அரசர்களுக்கு நம்ம பரிசா கொடுத்த விலங்குகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யானை, காண்டாமிருகம், ஆஹ் மான், அதை தான் வந்து நம்ம வந்து பரிசா கொடுத்திருக்கிறோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்கா இந்தியாவுக்கு வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் ஒட்டகச்சிவிங்கி, ஆஹ் பூனைகள், அது எல்லாமே வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சுல நம்ம என்ன பண்ணோம், இந்தியா வந்து போர்ச்சுகலுக்கு காண்டாமிருகத்தை வந்து பரிசா கொடுத்திருக்காங்க. அந்த அரசருக்கு வந்து பரிசா கொடுத்திருக்காங்க, போர்ச்சுகல் அரசருக்கு காண்டாமிருகத்தை. அந்த காண்டாமிருகத்தை கொடுத்தது என்னன்னா அங்க இருக்கிற மக்கள் அப்படி ஒரு விலங்கை பார்த்ததே இல்லை. ஆஹ் அதை பார்த்து வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் வியப்பா இருக்கிறாங்க, என்னடா இது இவ்வளவு பெரிய விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியப்பா பாக்குறாங்க. ஆஹ் வியப்பா பார்த்து அந்த மக்கள் எல்லாருமே பார்த்து முடிச்ச உடனே அந்த போர்ச்சுகல் அரசருக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசை என்னன்னா அந்த காண்டாமிருகத்தை ஆஹ் போப்புக்கு வந்து பரிசா கொடுத்துடலாம் அப்படின்றதுனால. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா அறிவிக்கிறாரு, இந்த போப்புக்கு வந்து நான் பரிசா கொடுத்துட்றேன் அப்படின்னு. போப் என்ன பண்றாருன்னா அந்த காண்டாமிருகம் அப்படின்ற விலங்கை பார்த்ததே கிடையாது. அந்த விலங்கை வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்னு ஆசையோட அந்த போப்பும் காத்துட்டு இருக்கிறாரு. அப்படி அந்த கடல் வழியா அந்த காண்டாமிருகத்தை போப்புக்கு அனுப்பி வைக்கிறாரு அந்த போர்ச்சுகீசிய மன்னர். அப்படி அனுப்பிச்சு வச்சிருக்கும் போது ஆஹ் அந்த ஆஹ் காண்டாமிருகம் கடல் வழியா பயணம் பண்ணிட்டு இருக்குது. திடீர்னு என்ன ஆயிருது அப்படின்னு சொன்னா ஒரு கடற்கொள்ளையர்கள் வந்து அந்த போ அந்த காண்டாமிருகத்தை வந்து தாக்குறாங்க. அந்த கடல் வந்து தா கப்பலை வந்து தாக்குறாங்க. அப்படி தாக்கும் போது அந்த காண்டாமிருகம் கடல்லே வந்து போய் அழிஞ்சிருது. ஆஹ் அப்படி வந்து ஆஹ் தாக்கி அந்த காண்டாமிருகமா அந்த போப்பு வந்து பார்க்கவே முடிய முடியாம போயிருது. அது மட்டும் இல்லாம அந்த கட கப்பல்ல வந்து ஒரு புயல் வருது. அதனால வந்து கப்பல் ஃபுல்லாவே வந்து அழிஞ்சு போயிருது. ஆஹ் அப்போ வந்து அந்த போப் காத்துட்டே இருக்கிறாரு. அவரால வந்து சுத்தமா அது பார்க்க முடியல. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு ஆஹ் ஒரு சிறந்த ஓவியர், அவர் பேரு டூரர் அப்படின்றவர், அவர் என்ன பண்றாருன்னா அழைச்சு எனக்கு அந்த காண்டாமிருகத்தை ஒரு வாட்டி பார்க்கணும், அதனால ஆஹ் அந்த மிருகத்தை வந்து என்னால நேரா பார்க்க முடியல, அது எப்படி இருந்துச்சுனாச்சும் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கேக்குறாரு. அப்ப அந்த டூரர் என்ன பண்றாருன்னா போர்ச்சுகல் போய் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட அந்த மிருகம் எப்படி இருந்தது, அதோடைய அங்க அடையாளங்கள்லாம் என்ன அப்படின்றது கேட்டறிந்து அந்த காண்டாமிருகத்தை வந்து வரைகிறாரு. வரைஞ்சு அதை வந்து அந்த போப் கிட்ட வந்து காட்டுறாரு. இதுதான் வந்து நம்மகிட்ட இங்க வர வேண்டிய காண்டாமிருகத்துடைய புகைப்படம் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. சோ இந்த மாதிரிதான் வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு விலங்குகள் வந்து ஒரு இந்தியாவில இருந்து பல நாடுகளுக்கும் இல்ல பல நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கும் வந்து பயணம் பண்ணி வந்திருக்குது அப்படின்றது. சோ இங்க இருக்கிற பல விலங்குகள் வந்து மற்ற நாடு தேசத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம பரிசளித்ததுனால பரிசளித்ததுனாலையும் அங்க போயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் யானை அப்படின்றதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு யானை வந்து இந்தியா இந்திய மன்னர் வந்து ஒரு நாட்டுக்கு பரிசளிக்கிறாருன்னா யானையை மட்டும் கொடுக்க மாட்டாராம், அந்த யானையோடைய பன்னிரெண்டு பேரையும் கொடுப்பாராமா. பன்னிரெண்டு பேர் எதுக்காக அப்படின்னு சொன்னா அந்த நாட்டுல யானையை வாங்கிட்டு போறாங்கன்னா அந்த யானையை முதன் முதல்ல அவங்க பாக்குறாங்க, அந்த யானையை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால அந்த யானை கூட நம் நாட்டை சேர்ந்த பன்னிரெண்டு பேரை வந்து பரிசு அவங்க பரிசாவே அவங்க கூட சேர்த்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அதுல எதுக்காக அப்படின்னு சொன்னா யானையை குளிக்க வைக்கிறதுக்கும், அதன் மேல பூச்சி படாம இருக்கிறதுக்கும், யானைக்கு மருத்துவம் பாக்குறதுக்கும், அதனுடைய லத்தியை சுத்தம் பண்றதுக்கும், யானையை அலங்காரம் பண்றதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய விதமா பிரிச்சு இந்தந்த வேலைக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்பிச்சு வைப்பாங்களாம். ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுல தைமூர் அப்படின்ற அரச மன்னர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா ஆஹ் இந்தியாவுல டெல்லியில வந்து முகமது ஷா அப்படின்றவர் மேல படையெடுத்து வந்திருக்கிறாங்க. அவர் வரும்போது வந்து ஒரு லட்சம் மக்களை திரட்டிட்டு தான் வந்திருக்கிறாரு. இங்க வந்து படையெடுத்து வந்து நிக்க ஆஹ் அதோடைய போரை ஆரம்பிக்கும் போதுதான் வந்து அந்த தைமூருக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா நம்ம இந்தியால அந்த முகமது ஷா வச்சிருந்தது என்ன அப்படின்னா ஒரு யானை படை.
அந்த யானை படை பார்த்தோன்னே இவர் பயந்துட்டார். நம்ம எப்படி வந்து இதை சமாளிக்க போறோம் அப்படின்றது தெரியாம ரொம்பவே வந்து கலக்கமா இருக்கிற நேரத்துல அவருக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய எருமைகளை எடுத்து அந்த எருமைகள் மேல வைக்கோலை கட்டி அந்த வைக்கோல்ல தீய வச்சு அந்த யானை படை மேல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா இடையில வந்து துரத்தி விட்டாரு. அதை பார்த்த யானைகள் எல்லாமே அலறி அடிச்சு ஓடிடுச்சு. அதை பார்த்த உடனே வந்து அந்த தைமூருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம், யானை வந்து நம்ம வந்து ஆஹ் யானை படையவே நம்ம கலைச்சிட்டோம் அப்படின்னு. அப்படி என்ன பண்ணாருன்னா அந்த போர்ல வந்து அந்த தைமூர் வந்து வெற்றி அடைஞ்சிடுறாரு. வெற்றி அடைஞ்சதுக்கு மட்டும் இல்லாம அந்த தைமூர் என்ன பண்றாருன்னா ஆஹ் ஒரு நூற்றி இருபது யானைகளை பரிசா அவருடைய தேசத்துக்கு வந்து எடுத்துட்டு போறாரு. அப்படி எடுத்துட்டு போகும்போது அதுல வந்து ஆனா என்ன அப்படின்னா அந்த தைமூருக்கு வந்து யானைகளை பிடிக்கவே இல்லை. ஏன்னா அதோடைய நிறம் பிடிக்கல, அதோடைய சப்தம் பிடிக்கல. இருந்தாலும் நூற்றி இருபது யானைகளை எடுத்துட்டு போயிடுறாரு. அங்க போய் வச்சதுக்கு பின்னாடி இரவு நேரத்துல அந்த யானையுடைய சப்தம் அவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, யானைகளை வந்து நீங்க கடுமையான விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. யானைகளுடைய ஆஹ் உணவு பழக்கம் வந்து அவருக்கு தெரியாது. அதனால வந்து அதுக்கு தேவையான உணவையும் கொடுக்காம அது ரொம்ப பட்டினி ஆயிருது. யானைகளை கொண்டு போன ஒரே வாரத்துல வந்து பதினாறு யானைகள் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இறந்துருது. அடுத்து வந்து மீதம் இருக்கிற யானைகளை என்ன பண்றாங்கன்னா ரொம்ப மெலிந்த தோற்றத்தோட இருக்குது. அதை பார்த்த வந்து தைமூர் வந்து எனக்கு இந்த யானைகளை பிடிக்கவே இல்லை, அதனால நான் கண்காணாத இடத்துல இதை கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவரோட உத்தரவின் பேர்ல அதை வந்து ரொம்ப தூரமா கொண்டு போய் விட்டுறாங்க. நாளடைவுல அது வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இறந்துருது அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்து நம்மளுடைய எஸ்.ரா ஐயா அவர்கள் யானை போர் அப்படின்ற இந்த கதையின் மூலமாக ஆஹ் யானை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, யானை வந்து பரிசா கொண்டு போனாங்கன்னு தெரியும், ஆனா அதுக்கு பின்னாடி வந்து அந்த யானைகள் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, ஆஹ் யானைகள் வந்து உணவு இல்லாமையும் ஆஹ் அதோடைய வேலை பழுவின் காரணமாகவும் அது எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு அப்படின்றத வந்து தெளிவா எழுதி ஆஹ் யானைகளை வந்து எருமையின் மேல வந்து அந்த வைக்கோல் வைத்து தீ வைத்து எப்படி வந்து அதை மிரட்டினாங்க அப்படின்றதே வந்து ரொம்ப தெளிவா வந்து இந்த கதையின் மூலமா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து மூன்றாவது கதை என்ன அப்படின்னு சொன்னா ஆஹ் டாக்கா மஸ்லின் அப்படின்ற கதை. அந்த டாக்கா மஸ்லின் அப்படின்ற கதை என்ன அப்படின்னா, மஸ்லின் அப்படின்றது வந்து ஒரு வகையான துணி துணி ரகம், அதாவது மிக ஆஹ் உயர்ந்த துணி ரகம் தான் வந்து இந்த டாக்கா மஸ்லின். அதாவது எஸ்.ரா ஐயா அவர்களுக்கு எல்லா துறைகளிலுமே, அதாவது நெசவா இருக்கட்டும், இல்ல கலைகளா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்ல வந்து கை தேர்ந்தவர் அப்படின்றது வந்து ஆஹ் இந்த கதையை படிக்கும்போது எனக்கு புரிந்தது. ஏன்னா எல்லா விதத்திலயுமே அவர் வந்து தெளிவா எழுதியிருக்கிறாரே அப்படின்ற எனக்கு வியப்பா இருந்தது. இந்த டாக்கா மஸ்லின் அப்படின்ற இந்த கதையில வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஆஹ் அந்த துணி வந்து ரொம்ப மெல்லிதா இருக்கும். அது வந்து நம்மளுடைய மோதிரத்தோடைய அந்த துளை வழியில அந்த ஒரு புடவையவே எடுத்துடலாமா அந்த அளவுக்கு வந்து அந்த டாக்கா மஸ்லின் அப்படின்றது ரொம்ப மெல்லிதான துணி அப்படின்றது. அது வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தக்கூடிய துணியும் கிடையாது. உயர்ந்த ரக மக்கள் மட்டுமே, அதாவது அரசு மக்கள் மட்டுமே வந்து அதை வந்து பயன்படுத்தக்கூடிய விதத்துலதான் அது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா ஆந்திரத்துல வந்து மசூலிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல வந்து இது நெசவு இருந்தது. அதனாலதான் அந்த மசூலிப்பட்டினம் அப்படின்றத அந்த மஸ்லின் வந்ததா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இதுல வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஆஹ் இந்த இந்த துணியை வந்து விலை உயர்ந்த மக்கள் தான் ஆஹ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐரோப்பிய மக்கள் வந்து இதை ரொம்பவே வந்து ஆடம்பரமான விஷயத்துக்காக வந்து இதை ஆடம்பரமா அவங்க வீட்டுல திரைசீலைக்காகவும் அவங்க வந்து ஆஹ் வேற ரொம்ப வந்து போட்டி போட்டு இந்த துணியை வாங்குவாங்களா அந்த அளவுக்கு வந்து அது ஆஹ் இருந்தது. அப்படிப்பட்ட டாக்கா மஸ்லின் அப்படின்ற நெசவு வந்து அழிவதற்கான காரணம் என்ன? இப்போ அந்த அது அது வந்து ஒரு சிறு தொழிலா தான் இருக்குது, அது வந்து இல்லை. அப்ப அதுக்குரிய காரணம் ஏன் அவ்வளவு அஹ் இருந்த உயர் ரகத்துல இருந்த அந்த துணி எப்படி அழிந்தது அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய பருத்தி அஹ் நெசவு வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக லங்கேஷியர், மான்செஸ்டர் அப்படின்ற ரெண்டு இடத்துல வந்து இயந்திரங்கள் மூலமான துணிகளை ஆஹ் இந்தியாவுக்குள்ள வந்து புகுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த மஸ்லின் அப்படின்றத வந்து தடை பண்ண ஆரம்பிச்சாங்க. அது எப்படி தடை பண்ணாங்க, எப்படி அது கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து போச்சு அப்படின்னு சொன்னா, ஆஹ் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மஸ்லின் மூலமா இந்தியாவுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வந்து லாபம் கிடைச்சிக்கிட்டு இருந்த நேரம் ஆஹ் எகிப்துல கூட வந்து பாத்தீங்கன்னா இறந்த உடல் உடல்களை வந்து பதப்படுத்துவதற்கு வந்து இந்த துணிகளை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லா எல்லா இடங்கள்லயுமே வந்து இந்த இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த துணியை பயன்படுத்திக்கிட்டு இருந்த நேரத்துல அது எப்படி வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து ரெண்டு காரணங்களை டாக்டர் ஜெயபாரதி சொல்லியிருக்கிறாங்க. அதுல முதல் காரணம் என்னன்னா, இந்த டாக்கா மஸ்லினுடைய நெசவாளர்களுடைய இந்த கட்டை விரல்ல இந்த கட்டை விரலுடைய நகம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப நீளமா வளர்த்திருப்பாங்களாம். அந்த நீளமா வளர்த்திருக்கிற நகத்தின் நடுவுல ஒரு ஓட்டை துளை இருக்கும். அந்த ஓட்டை வழியாக அவங்க வந்து அந்த பஞ்சை திருத்து அதுக்குள்ள அந்த நூலை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த நூலை வந்து நெய்வாங்களாம். அப்படி அது அது மேலே கீழே இழுக்கும் போது அந்த நூலுல பிசிறு இல்லாம இருக்கும், ரொம்ப மெல்லிதா இருக்குமா. அப்ப அந்த டாக்கா மஸ்லினுடைய நெசவாளர்களுடைய விரல்களை பார்த்தாலே தெரியும், கட்டை விரலுடைய நகம் மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா நீளமா இருக்கும், அது நடுவுல ஒரு துளை இருக்கும், அந்த மூலமா தான் பண்ணுவாங்க. அதாவது டாக்கா மஸ்லின் வந்து ஒரு நூல்கண்டோடைய நீளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நூத்தி பத்தொன்பது மைல் அளவுக்கு இருக்கும், அவ்வளவு மெல்லிதான நூலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒண்ணு. அடுத்து வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த அழியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கம் அதிகமா இருந்தோடனே அந்த நெசவாளர்களுடைய நகங்களை எல்லாத்தையுமே முத வெட்ட சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த நகங்கள் மூலியமா தான் வந்து அவங்க அந்த நூலை வந்து ரொம்ப பதப்படுத்தி ரொம்ப வந்து மென்மையா ஆக்குறாங்க. அதனால வந்து என்ன பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னா மஸ்லின் நெசவாளர்கள் நகம் வந்து வளர்க்கக்கூடாது இந்த கட்டை விரல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை நகத்தை வந்து வெட்ட சொல்லிட்டாங்க. சில பேர் வந்து அதற்கு மறுப்பு தெரிவித்தவங்க தெரிவித்தவங்களுடைய விரல்களே வெட்டப்பட்டிருக்குது அப்படின்ற குறிப்பு வந்து இந்த புத்தகத்துல இருக்குது. சோ மஸ்லின் அப்படின்ற தொழில் வந்து நலிந்து போனதற்கான காரணம் என்னன்றதையுமே வந்து மிக தெளிவா எஸ்.ரா அவர்கள் வந்து இதுல வந்து தெளிவா கொடுத்திருக்கிறாரு. என்னுடைய கடைசி புத்தகம் நான் படித்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒதுக்கி வைக்கப்பட்ட டாட்டா அப்படின்றது.
ஆஹ் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், ஆஹ் டாடா அப்படின்றவர், ஆர்டி டாடா அப்படின்னு சொல்லுவாங்க, தொழிலதிபர். சோ அவர் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு பார்சி இனத்துல வந்து இருக்கிறாரு. அந்த பார்சி இனத்துலதான் வந்து அந்த டாடா அப்படின்றவர் இருக்கிறாரு. ஆஹ் ஏன் அவர் வந்து ஒதுக்கி வச்சாங்க? ரொம்ப தொழிலதிபரா இருக்கிறாரு, ரொம்ப பணக்காரரா இருக்காரு, செல்வந்தரா இருக்கிறாரு, அவர் ஏன் வந்து ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கும் வந்து ஒரு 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 இது இருக்குது, கதை இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல வந்து சீனத்துல இருந்து ஆஹ் சீனாவுல இருந்துதான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, பொருட்களை வாங்கிட்டு வந்து பம்பையில பாம்பேல வந்து பம்பாயில வந்து விற்று வந்து பெரிய செல்வந்தர் ஆயிருக்கிறாரு அப்படின்றதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்து அது யார் அப்படின்னு சொன்னா ஜிஜி அப்படின்றவர் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. சோ அந்த ஜிஜி பாய் அப்படின்றவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சீனாவில இருந்து பொருட்களை வாங்கிட்டு வருவாரு, அது வந்து பம்பாயில வந்து விற்று பெரிய செல்வந்தரானாரு. அப்படி அவர் வந்து முன் அப்படி அடிக்கடி வந்து சீனாவுக்கும் பம்பாய்க்கும் போகும்போது அவருடைய த தன்னா அவருடைய கப்பல்ல வந்து நிறைய பார்சிகள் வந்து ஏறி நிறைய வாணிபம் நடத்தினாங்க. அப்படிதான் வந்து அந்த பார்சிகள் வந்து எங்க போக ஆரம்பிச்சாங்கன்னா, சீனாவுக்கும் பம்பாய்க்கும் இடையில போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து முக்கிய காரணமா இருந்தவர் யார் அப்படின்னு சொன்னா ஜிஜி பாய் அப்படின்றவர் தான். அவருடைய முதுமை காலத்துல அவர் என்ன பண்ணாருன்னா, அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே கல்வி, மருத்துவம் அந்த மாதிரி விஷயத்துக்காக வந்து அவர் பயன்படுத்தினாரு. அவர் நல்ல விதமா தான் பயன்படுத்தினார். அந்த இன மக்கள்ல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆர்டி டாடா அப்படின்றவரு. அவர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பார்சி மக்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தன்னுடைய இன மக்களை மட்டும்தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறணும், திருமணம் பண்ணிக்கிறணும், வேற இனத்துல வந்து யாரையுமே வந்து திருமணம் பண்ணக்கூடாது, அவங்க திருமணம் பண்ணா அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்றதான் வந்து அவங்களுடைய நோக்கமா இருந்தது. ஆனா இந்த ஆர்டி டாட்டா என்ன பண்ணாருன்னா, அவர் திருமணம் பண்ணின ஒரு பெண் வந்து ஒரு பிரெஞ்சு பெண்ணு, ஆஹ் அவர் அவங்க வந்து கிறிஸ்தவரும் கூட. அப்ப வந்து அவங்கள வந்து அவங்க ஏத்துக்கல, அந்த பார்சின மக்கள் ஏத்துக்கல. ஆஹ் அவர் மதம் அவருடைய சமயத்துக்கு அந்த பெண்ணை மாற்றிட்டாரு. ஆனாலும் வந்து அவங்களுக்குரிய எந்த ஒரு அங்கீகாரமுமே வந்து அவங்களுடைய மக்கள் கொடுக்கவே இல்லை. அப்போ வந்து அவர் மன கஷ்டப்பட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, இதுக்கு வந்து ஒரு நான் வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்றாரு. அப்படி தொடரும் போது அவருக்குரிய நீதி எங்க கிடைக்கவே இல்லை. ஏன்னா அது வந்து அந்த காலத்துல வந்து ஆஹ் அந்த மக்கள் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். ஐயா கேக்குதுங்களா?
கேக்குது.
ஆஹ் அப்ப அந்த மக்கள் என்ன முடிவு பண்ணுவாங்களோ அதுதான். ஆஹ் அப்ப வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு சொன்னா, ரொம்ப மனம் கஷ்டப்பட்டு ஆஹ் ரொம்ப போராடுறாரு, அந்த பெண்ணுக்காக போராடுறாரு. ஆனா கடைசி வரைக்கும் அவருக்கு நியாயம் கிடைக்கவே இல்லை. ஏன்னா அந்த பார்சி மக்கள் வந்து ரொம்ப பிடிவாத குணமுடையவர்கள் அப்படின்றது. இதுக்கு என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த பார்சி மக்களுடைய பற்றி எழுதியிருக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இறந்த உடல்களை அவங்க மக்கள் அவங்க இனத்துல இறந்த உடல்களை ஆஹ் புதைக்க மாட்டாங்களாம், எரிக்க மாட்டாங்க. ஏன்னா புதைச்சா வந்து மண் மாசுபடும், எரித்தால் காற்று மாசுபடும், நீர்ல விட்டா நீர் மாசுபடும் அப்படின்றதுனால வந்து அதை அனுப்ப மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கழுகுக்கு இரையாதான் கொடுப்பாங்களாம்.
இறந்த உடல்களை. அதுக்காக அவங்க வந்து வச்சிருக்கிற கட்டிடத்தோட பேர் என்ன அப்படின்னு சொன்னா டாப் ஆஃப் சைலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து சாரி டவர் ஆஃப் சைலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டவர் ஆஃப் சைலன்ஸ் அப்படின்ற ஒரு இரண்டு மாடி கட்டிடத்துக்கு மேல மாடியில ஐம்பது மீட்டர் உயரம் உள்ள ஒரு பில்டிங்க்கு மேலதான் வந்து, அதுக்கு மேல ஐம்பது மீட்டர் உயரம், இரண்டு மாடி கட்டிடம், அதுக்கு மேல வந்து ஐம்பது மீட்டர் உயரம் உள்ள ஒரு கோபுரம், அதான் டவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோபுரத்துக்கு மேல அந்த உடலை கொண்டு போய் வச்சிருவாங்க. ஒரு வருட காலம் வரைக்கும் வந்து ஆஹ் அந்த உடல் அங்கேயே இருக்கும். கழுகுகள் சாப்பிட்டது போக மீதி இருக்கிற பாகங்களை எடுத்து அவங்க அப்புறப்படுத்துவாங்களாம். ஸோ அப்படிதான் வந்து அங்க அந்த பார்சி மக்கள் வந்து அந்த இறந்த உடல்களை வந்து பண்ணுவாங்க அப்படின்றது. இப்ப நவீன காலம், அதாவது கழுகு வந்து கம்மியாயிடுச்சு, கழுகு இனங்கள் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்றதுக்காக ஆஹ் கண்ணாடி சூரிய ஒளி ஒளிப்படுற அந்த கண்ணாடி மூலமா வந்து அந்த உடல்களை வந்து அழிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும், சோலார் மூலமா அழிக்க முடியுன்ற நம்பிக்கையிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வரை அவங்க வந்து உடல்களை வந்து எரிக்கவோ புதைக்கவோ மாட்டாங்க, தண்ணீர்ல விடவோ வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. கழுகுக்கு இரையாக கொடுக்கறதா வந்து அந்த பார்சி இனத்தோட மக்களுடைய அஹ் முடிவு அப்படின்ற மாதிரி வந்து இதுல இந்த நூல்ல வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. சோ வந்து அஹ் இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது நம்மளுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது இதை கேட்கும்போது. ஏன்னா ஏதோ ஒரு பழைய படத்தை பாக்குற மாதிரி, ஆஹ் அந்த படங்கள்ல வந்துதான் வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரமா தான், கற்பனை சிந்தனையா தான் இருக்கும் இப்படி எல்லாம் இருக்கிறது. ஆனா உண்மையாவே பார்சி மக்கள் இப்படி எல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்றதை ஆராய்ந்து ஆஹ் இந்த புத்தகத்துல கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னும் நிறைய இருக்குது சொல்றதுக்கு, எனக்கு வந்து ஆஹ் சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதனால நீ அடுத்த வாய்ப்பு அப்படின்றதுக்காக காத்துட்டு இருப்பேன். அடுத்த வாய்ப்புல வந்து என்னுடைய அடுத்த பதிவுகளை வந்து பதிவு பண்றதுக்கு நான் ஆஹ் ரொம்ப காத்துட்டு இருக்கிறேன். ஆஹ் நன்றி ஐயா, எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஆஹ் எல்லாருக்குமே ரொம்ப thanks.
நன்றிங்கம்மா. உண்மையிலேயே அது வரலாறு என்பது கதைகளை விட சுவாரஸ்யமானது. அது அரசர்களினுடைய வரலாறாக மட்டுமே பார்க்கின்ற ஒரு சலிப்பூட்டுகின்ற பாடம், அதிலிருந்து நாம் நகர்ந்து பார்க்கிற பொழுது அதுதான் உண்மையான வரலாறும் கூட, அதுதான் பயனுடையதும் கூட, வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்குமான ஒரு பயன். ரொம்ப அழகாக அழுத்தம் திருத்தமாக அந்த சொல்ல வந்த செய்திகளை எல்லாம் அம்மா அவர்கள், சாந்தி பிரபா அம்மா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். அவங்க சொன்னது மாதிரி நேரம் தான் குறைவு, இதில் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல, அந்த அளவுக்கு சுவைபட எடுத்து உரைத்து பேசினார்கள். வரலாறு சுவாரஸ்யமாகிறது எஸ்.ரா அவர்களினுடைய எழுத்தில். அதை சுவாரஸ்யமாக நம்மிடையே கொண்டு வந்து சேர்த்த சாந்தி பிரபா அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.